Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அப்டேட்ஸ் வந்துக்கின்னே இருக்கு. இப்போ சமீபத்தில் ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆன தளபதி திரைப்படம் வேற லெவலில் சாதனை பண்ணியிருக்குங்க. என்ன சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதோடைய ஒரிஜினல் ரிலீஸ் அப்போ வந்த வசூலை விட இப்போ ரீ ரிலீஸ்ல அந்த படம் அதிக வசூலை குவிச்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஒரிஜினல் ரிலீஸ்ல வந்த வசூலை விட பார்த்தீங்கன்னாக்கா இங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிக வசூலா இருக்கிறது. இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்திய சினிமா இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்துல வந்து அழைத்திருக்கு அப்படின்னு சொல்லணும். இது வரைக்கும் ஏறத்தாழ ஒரு 8 கோடி ரூபா வரைக்கும் இந்த படம் வந்து வசூலை குவிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல கூட அவ்வளவு வசூல் குவிச்சது இல்லை. இப்போ வந்து 8 கோடி ரூபா இவ்வளவு வருஷம் கழிச்சு அந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு ஒரு லாபகரமான ஒரு படமா இது மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி கோலிவுட் இண்டஸ்ட்ரியில எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டாடி இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. இந்த படத்துக்கு ஒன்றும் பெருசா அவங்க வந்து ஒன்றும் ஒரு அமௌண்ட் கொடுத்துலாம் பெருசாலாம் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபம். இப்போ ஒன்றும் பெரிய ஹீரோ படங்கள்லாம் எதுவும் வராத நிலையில, டல்லா இருக்கக்கூடிய நிலையில தேட்டர் உரிமையாளர்கள்லாம் இது நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துருக்கு. புக் my ஷோல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 80,000 டிக்கெட் வித்து தீர்ந்திருக்கு. இது வந்து ரீ ரிலீஸ் படத்துக்குன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இப்ப கோலிவுட் இண்டஸ்ட்ரியில ஏற்படுத்திருந்தாங்க, இந்த படத்துடைய வெற்றியை பார்த்துட்டு மத்த மத்த தயாரிப்பாளர்கள், ரஜினி சாரோடைய மத்த மத்த பழைய படத்தோடைய தயாரிப்பாளர்கள்லாம் இப்ப என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, நாம ஏன் நம்ம படத்தையும் வந்து ரீ ரிலீஸ் பண்ணக்கூடாது, நம்மளும் ரஜினி சார் படத்தை வச்சு ரஜினி சார் வச்சு ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்கோம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா இப்ப அருணாச்சலமா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், மூன்று முகமா இருக்கட்டும், முரட்டு காளையா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் இருக்கு ரஜினி சாரோட படங்கள்லாம். அவங்க எல்லாம் இப்ப என்ன யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, நாமளும் ஏன் வந்து ஒரு ரீமாஸ்டர் பண்ணி மறுபடியும் படத்தை ரீ ரிலீஸ் பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் ஓடினா கூட போதும், ஒரு 2 கோடி 1 கோடி வந்தா கூட போதும். ஏன்னா அவங்களுக்குலாம் அது இப்ப முரட்டுக்காளை அந்த மாதிரி மூன்று முகம் படத்துக்குலாம் ஒரு 2 கோடி வந்தா கூட அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட். ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து ஒண்ணுமே கிடையாது. அப்பெல்லாம் லட்சங்கள்ல தான் அந்த படமே மொத்தமே வசூலுக்கு வச்சிருக்கோம். இப்போ 1 கோடி வந்தாலே அவங்களுக்குலாம் சும்மாவே ஒரு 1 கோடின்ற மாதிரி தான் அது கிட்டத்தட்ட. ஏன் நம்ம ஒரு பொங்கலுக்குள்ளார வந்து இதை ஒரு முயற்சி எடுத்து இந்த பெருசா இப்ப எதுவும் ஒரு பெரிய படங்கள் எதுவும் இல்லை பொங்கல் வரைக்கும், அப்ப இந்த கேப்ல நம்ம ஏன் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி யோசிக்கிறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்.